மக மூணு பேரும் மூணு பேரும் மூணு பேரும் ஆனா பார்த்தா அஞ்சு மணில பெத்த எடுத்து வராத சொல்ல பார்த்தேன் ஆமா ஐயா என்ன பெத்த அம்மா எசைக்கம்மா இல்லாத வாசல் இல்ல இல்லாத வாசல்ல வனக்கு பாவபுரம் சீமையில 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 பெருமாளுக்கிட்டு அம்மா பெரிய விட்ட பெரிய விட்டு அம்மா பெய்ய விட்டு அம்மா நம்ம எசைக்கம் ஒரு பாத்து மாஞ்சானா காரு மேல காரு அங்க இருப்பாங்க ஆமா ஐயா வீடு மேல விலகட்டி இருப்பாங்க வருவா கிடையாது அம்மா காடு மேல காடு வீடு மேல வீடு அது பெரிய பேங்கிற போட்டு போயிட்டாங்க அங்க இருக்கும்

ஆமையாக்குடல் அருகில் உள்ள அருகில் உள்ள சரியா மறுபடியும் அழகு ஆமா ஆட்டி ஒப்பாரி கடைகளுக்கு சரியா நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க